பாராளுமன்றம் அவருடைய சபாநாயகர் om birla இவர் காங்கிரஸ் எம்பிக்களுக்கு எதிராக, அதாவது ஒரு சார்பாக செயல்படுறாரு, பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில்லா தீர்மானம் நோட்டீஸை கூட காங்கிரஸ் வழங்கியிருக்கிறது. அது வெற்றி பெறுமாங்கிறது அடுத்தது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை தன் மீது வைக்கிறதுனால இப்போதைக்கு அந்த அவை தலைவர் பொறுப்பிலிருந்து விலகிவிடலாம் அப்படிங்கிற சிந்தனை அவருக்கு இருக்கிறது அப்படிங்கிறது மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்த பாராளுமன்றத்தில் குறிப்பாக இந்த பட்ஜெட் விவாதம் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரசுடைய போக்கு ரொம்ப மட்டமா இருக்குங்க. ஏற்கனவே சொல்லிட்டோம். அந்த பெண் எம்பிக்கள், நீங்க அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அந்த அம்மா 4 பேரும் அந்த ஜோதிமணி கையை காமிக்கிறாங்க, எல்லாரும் போறாங்க, பிரைம் மினிஸ்டர் சுத்தி நிற்கிறாங்க, பிளக்ஸை விரிக்கிறாங்க. அப்படின்னா இவர்கள் திட்டம் போட்டு தான் செய்திருக்கிறார்கள். நேற்று கிரண் ரிஜிஜு அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணிட்டாரு. அதுக்கு நன்றி தெரிவித்து ஜோதிமணி போடும்போது, பாருங்க பாருங்க, நாங்க ஜனநாயக ரீதியாக தானே பண்ணியிருக்கோம், ஜனநாயக ரீதியாக அங்கே எங்கேயுமே தெரியவில்லை, நாங்க இது எதிர்பாராதது தானேன்னு சொல்றாங்க, திட்டமிட்டது என்று ரொம்ப தெளிவாக தெரிகிறது. ஒவ்வொருத்தரா அந்த அம்மா கூப்பிடுறாங்க, பிளக்ஸை விரிக்கிறாங்க. அதுதான் சொல்லுகிறார்கள். இனிமே மோடி வரும்போது இவங்க, அதாவது இந்த சுடிதாருக்கு மேல ஒரு ஷால், ஆனா சுடிதார் கிழித்து வைத்து ஷாலை போட்டிருந்தா ஷால் கீழே விழுந்தா கிழிஞ்ச சுடிதார் தெரியும். அப்ப கிழிச்சிட்டாரு கிழிச்சிட்டாருன்னு சொல்ல முடியும். ஷாலுக்கு கீழே கிழிஞ்ச சுடிதார் இருக்குது, மோடிக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை என்றெல்லாம் இப்ப குற்றச்சாட்டு வந்து கொண்டு இருக்கிறது. அப்ப எந்த அளவுக்கு மோசமாக இருந்திருப்பார்கள் எனக்கு தெரியாது. அப்போ இவர்கள் திட்டம் என்ன, பிரதமர் வரத்துக்கு முன்னால அங்க போய் நிக்கணுங்கிறது ஒரு திட்டமாக இருந்தது. கெரோ பண்ணணும், கெட்ட பேர் உருவாக்கணும். அதை om birla கண்டித்ததன் காரணமாக, ரெண்டாவது வெளியிடப்படாத புஸ்தகத்தை பேசக்கூடாது, அது நீதி தானே, அது பாராளுமன்றத்தினுடைய விதி. இதுல எங்க அவர் கட்சி மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு நடந்து கொண்டார் என்று எனக்கு புரியவில்லை.
இல்லை, அதில் நீங்களும் கூட உங்களுடைய சமூக வலைதளம் பதிவு போட்டிருந்தீங்க. இந்த அம்மாவே சொல்லுது, நாங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் நடந்துக்கிட்டோம், ஆனாலும் அது எங்களுக்கு ஏற்புடையது தான், மரபு மீறி
இல்ல மரபு மீறல் தானே. அப்படி மரபு மீறல் இல்லைங்க, அது வந்து விதி மீறல்னு நான் சொல்லுகிறேன். அது மரபு மீறலே இல்லை,
பாராளுமன்ற சட்டத்திட்டத்திற்கு எதிரானது.
சட்டத்திட்டத்துக்கு எதிராக. அப்போனா இந்த எம்பியா இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதால்னு அர்த்தம். ரெண்டாவது, இப்போ ஓம் பிர்லாவை நான் பாராட்டுகிறேன். ஏன்னா அவர் வந்து சபாநாயகர் பொறுப்புல இருந்து நான் அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் முடிகிற வரைக்கும் நான் இருக்கையில் அமர மாட்டேன்னு சொல்லியிருக்கார். இதுதான் ப்ராப்பர்ட்டின்னு அர்த்தம். இதுக்கு பேர் தான் நம்பிக்கையான தன்மை என்ற அர்த்தம். அவரை பாராட்டுறேன். ஆனால் இப்ப என்ன ஆச்சு, எதிர்கட்சிகளுக்கு ஒரு பைத்தியம் பிடித்து கொண்டிருக்கிறது. எது எது லாஸ்ட் ரிசார்ட் என்று சொல்வார்களோ அதை ஃபர்ஸ்ட் ரிசார்ட்டா எடுக்கிறார்கள். இப்போ ஜிஆர்எஸ் மீது நேர போய் இம்பீச்மெண்ட், எதுக்கு? அவர் இவங்க விரும்பாத தீர்ப்பை கொடுத்தா அவர் மேல இம்பீச்மெண்ட். இப்ப பியூஷ் கோயல் வந்து யுஎஸ் அமெரிக்கா டீலை பத்தி, யுஎஸ் இந்தியா டீலை பத்தி சொல்லலையா, உடனே அவர் மீது கவன ஈர்ப்பு தீர்மானம், ஒழுங்கு தீர்மானம். என்னங்க நீங்க சொல்றீங்க? அதாவது தமிழகத்தில் திமுக என்ன செய்யுமோ அதை மத்தியில் இப்ப காங்கிரஸ் செய்யுது. திமுக என்ன செய்யணும்னா, தன்னை ஒரு எதிரி எதிர்த்துட்டான்னா முதல்ல அவனை கேரக்டர் அசாசினேட் பண்ணுவது என்பது திமுகவினுடைய வேலை.
அதுதான் திமுக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அந்த வேலையை இன்னைக்கு திமுக கூட பழகி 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 இன்னைக்கு காங்கிரஸ் அதை பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இம்பீச்மெண்ட்டுக்கு கையெழுத்து போடுது. இப்போ ராகுல் கையெழுத்து போடலை இதுல, இந்த நோ கான்பிடன்ஸ் மோஷன்ல. ஆனா அவர் தான் பின்னால இருக்காரு, எல்லாருக்கும் தெரியும். மமதா போடலை. ஆனால் பாராளுமன்ற ஒவ்வொருத்தரும் நபர்களை குறிவைக்கிறது என்பது வந்து ஜனநாயகத்துக்கு ஆபத்து. ஆனால் நபர்களை குறிவைத்து இல்லாமல் செய்வது என்பது காங்கிரசுடைய வரலாறு. நீங்க அது ராஜேஷ் பைலட்டை எடுத்துக்கலாம், மாதவராவ் சிந்தியாவை எடுத்துக்கலாம், ஜிஜேந்திர பிரசாத்தை எடுத்துக்கலாம், லிஸ்ட் பெருசு, தீன்தயாள்ஜி, ஷாம் பிரசாத்ஜி, அந்த லிஸ்டையும் எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் இவர்கள் யார் யாரும் ஓய்த்தார்களே ஒரு பெரிய அரசியல் சீதாராம் கேசரியை உள்ள வச்சு பூட்டினதையும் எடுத்துக்கலாம். நபர்களை ஓய்ப்பது என்பது கியானி ஜெயில் சிங்லேருந்து எடுத்துக்கலாம். நபர்களை ஓய்ப்பது என்பது காங்கிரசினுடைய கலாச்சாரம். கேரக்டர் அசாசினேட் பண்ணுவார்கள், இல்லை என்றால் அசாசினேஷன் வரைக்கும் போவார்கள். அதைத்தான் இது நிரூபித்திருக்கிறது. ரொம்ப மட்டமான இடத்துக்கு காங்கிரஸ் வந்திருக்கிறது. இனிமேலும் காங்கிரஸ் ஜனநாயக கட்சி என்று அங்கீகரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் யார் பார்லிமெண்டத்தில் தவறு செய்திருக்கிறார்களோ அவர்கள் நிரந்தரமாக நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.